வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். இந்திரா காந்தி அவர்கள் சின்ன வயசுலேயே அரசியலுக்கு வந்துட்டாங்க. அவங்க அரசியலுக்கு வந்ததில் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஏன்னா அவங்களுடைய அப்பா திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள், அவருடைய அம்மா கமலா அவர்கள் அரசியலில் இருந்தாங்க. அதனால் இவங்களும் அரசியலுக்கு வந்தாங்க. சின்ன வயசுலேயே இவங்க அரசியலுக்கு வந்தது மட்டும் இல்லை, சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் என்கிற பெருமையும் இவங்களுக்கு உண்டு. இந்திரா காந்தி அவர்கள் சிறு வயதாக இருக்கும்போதே இவர்கள் வீட்டுக்கு மகாத்மா காந்தி அவர்களும் காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் வருவார்கள். அப்பொழுது எல்லா தலைவர்கள் தலைவர்களோடும் இந்திரா காந்தி அவர்களுக்கு பழகும் வாய்ப்பு கிடைத்தது. பல போராட்டங்கள் கலந்து கொண்டிருக்கிறார் இந்திரா காந்தி. அந்நிய துணிகள் எரிக்கும் போராட்டத்தில் காங்கிரஸ் ஈடுபட்ட போது இந்திரா காந்தி அவர்களும் அவர்கள் அவருடைய பங்கிற்கு தன்னுடைய வெளிநாட்டு ஆடைகளை எரித்து சாம்பலாக்கினார். ஆசிரியர்களை வீட்டுக்கு வரவழைக்கப்பட்டு வீட்டிலேயே ஆங்கிலம், இந்தி, உருது போன்ற மொழிகளை கற்றுக்கொண்டார். வீட்டு படிப்பு மட்டும் போதாது என்பதால் ரவீந்திரநாத் தாகூர் நிறுவப்பட்ட புகழ்பெற்ற பள்ளியில் படித்தார். இந்திரா காந்தியைப் போலவே ஃபெரோஸ் காந்தியும் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டார். பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டார். அப்பொழுது இந்திரா காந்தி அவர்களும் ஃபெரோஸ் அவர்களும் மேல் படிப்பிற்காக லண்டன் சென்றார்கள். இந்திரா அவர்களும் ஃபெரோஸ் அவர்களும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தார்கள். மகாத்மா காந்தி அவர்கள் நேரு அவர்களும் முதலில் மறுத்தார்கள். பிறகு சம்மதித்து இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தார்கள். திருமணமான கொஞ்ச நாட்களிலே பொதுக்கூட்டம் ஒன்றில் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக பேசி கொண்டிருந்த போது இந்திரா காந்தி அவர்கள் கைது செய்யப்பட்டார். எட்டு மாத காலம் சிறையில் இருந்தார். இந்திரா காந்தி அவர்களுக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்தது. முதல் குழந்தையின் பெயர் ராஜீவ் காந்தி, இரண்டாவது குழந்தையின் பெயர் சஞ்சய் காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஃபெரோஸ் அவர்கள் நெஞ்சுவலி காரணமாக இறந்து விட்டார். ஃபெரோ ஃபெரோஸ் காந்தியின் மறைவு இந்திரா காந்தி அவர்களுக்கு பேரிழப்பு என்றாலும் அரசியலில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருந்தார். நேரு அவர்களின் மறைவுக்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரி பிரதமரானார். லால் பகதூர் சாஸ்திரி அவர்களின் மறைவுக்கு பிறகு இந்திரா காந்தி அவர்கள் பிரதமரானார். அப்பொழுது இந்திரா காந்தி அவர்களுக்கு நாற்பத்தெட்டு வயது. இந்திரா காந்தி அவர்கள் பிரதமரான பிறகு பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்தார். பல தைரியமான முடிவுகளை எடுத்தார். பாகிஸ்தானிடம் போர் செய்து கிழக்கு பாகிஸ்தானை பிரித்து வங்கதேசம் என்னும் நாட்டை உருவாக்கினார். ராஜஸ்தான் மாநிலம் பொக்ரானில் அணுகுண்டு சோதனை செய்தார் இந்திரா காந்தி அவர்கள். இந்தியாவின் முதல் அணுகுண்டு சோதனை இது. உலக நாடுகள் எல்லோரும் வியப்பில் ஆழ்த்தியது. இலங்கை பிரச்சனையில் தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்தார் திருமதி இந்திரா காந்தி அவர்கள். சீக்கியர் சீக்கியர்களுக்கான தனி நாடு வேண்டும் என்று உள்நாட்டு பிரச்சனை வெடித்தது. பொற்கோவிலை தீவிரவாதிகள் ஆக்கிரமித்ததால் பொற்கோவில் உள்ளே இராணுவத்தை அனுப்பினார். ஐநூறுக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டனர். கோவிலுக்குள் இராணுவத்தை அனுப்பி அதன் புனிதத்தை கெடுத்து விட்டார் இந்திரா காந்தி என்று கடும் கோபத்தில் இருந்தனர் சீக்கியர்கள். அந்த கோபத்தின் வெளிப்பாடுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி பிரதமர் இந்திரா காந்தியின் பாதுகாவலர்களாக இருந்த இரண்டு சீக்கியர்களால் கொல்லப்பட்டார் இந்திரா காந்தி அவர்கள்.
அவர் இருக்கும் போதும் இறந்த பிறகும் இரும்பு பெண்ணாகவே இருந்தார். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.